ஒரு அழகான கிராமத்தில் விக்ரம் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனுடைய அம்மா மீனா மிகவும் அன்பானவள். தினமும் பள்ளிக்கு செல்லும் முன் அவன் கைக்கு பாலை கொடுத்து, நல்லபடியாக படிமகனே என்று ஆசிர்வதிப்பாள். ஒரு நாள் விக்ரம் நண்பர்களுடன் விளையாடி வீட்டுக்கு தாமதமாக வந்தான். அவன் பசியாக இருந்தான். ஆனால் உணவு குளிர்ந்திருந்தது. கோபமாக, அம்மா, நீ எனக்காக காத்திருக்கவே இல்ல என்று சொன்னான். அம்மா மெதுவாக சிரித்தபடி, மகனே, உணவு குளிர்ந்தது பரவாயில்லை, நீ சந்தோஷமாக விளையாடி வந்ததுதான் எனக்கு மகிழ்ச்சி என்றாள். அந்த வார்த்தைகள் விக்ரமின் மனதை நெகிழச் செய்தது. அடுத்த நாள் முதல் அவன் அம்மாவுக்கு உதவத் தொடங்கினான். பாத்திரம் கழுவ, பூந்தோட்டம் தண்ணீர் ஊற்ற, வீட்டை சுத்தம் செய்ய. சில நாட்களில் பள்ளியில் அம்மா பற்றி கட்டுரை போட்டி நடந்தது. விக்ரம் தனது மன உணர்வுகளை எழுதினான். அம்மாதான் மந்திரம். அவள் கைகள் அன்பு நிறைந்தது. அவள் இதயம்தான் உலகிலேயே பெரிய பரிசு. அந்த கட்டுரை முதலிடம் பெற்றது. விக்ரம் பரிசை அம்மாவிடம் காட்ட, மீனாவின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வழிந்தது. விக்ரம் அவளை அணைத்துக் கொண்டு, அம்மா, நீயே என் மந்திரம் என்றான்.